வளர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். பல நேரங்களில் இந்தந்த பகுதிகளிலெல்லாம் நாம் வளர்ச்சியை எதிர்பார்க்கறதில்ல, விரும்புறதில்ல, அதை பற்றி யோசிக்கிறதில்ல. ஸோ அப்படிப்பட்ட சில பகுதிகளிலும் நாம் வளரணும் அப்படின்னு நம்புகிறேன் நான். ஆண்டவர் எல்லா பகுதியிலும் வளர்ச்சி எதிர்பார்க்கிறார். நிறைய நேரங்களில் வளர்ச்சி வந்து ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி அப்படின்றதுக்குள்ளேயே சபை வந்து ரொம்ப நாள் வளர்ச்சி அதுக்குள்ளேயே வச்சுட்டாங்க. கர்த்தருக்குள்ளே வளரணும், கர்த்தரை அறிகிற அறிவில் வளரணும், ஆவிக்குரிய ரீதியாக நம்ம வளரணும், இப்படியே வச்சுட்டோம். நீங்கள் கர்த்தரை அறிகிற அறிவில் வளர்ந்தா எல்லாத்துலேயுமே வளர்வீங்க. ஸ்பிரிச்சுவல் குரோத் வந்து எல்லா பகுதியிலும் வளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். ஆவிக்குரிய வளர்ச்சி உங்கள் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளையும் தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்த வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த வளர்ச்சியினால் பிரயோஜனம் இல்லை. நிறைய நேரங்களில் ஒரு எதிர்காலம், ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்காகவே எல்லாத்தையும் தள்ளி போடுறோம். நம்ம ஆவிக்குரிய ரீதியாக வளர்றோம், ஆண்டவர் அறிகிற அறிவில் வளர்றோம், எப்படியாவது பரலோகம் போய் சேர்றோம்னு எல்லாமே எதிர்காலத்துக்கு தள்ளி போட்டு நிகழ்காலத்தில் மிகவும் கஷ்டப்படுகிற, துன்பப்படுகிற, வேதனையில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களையும் பார்க்குறோம். ஆனால் தேவன் வந்து அப்படி நீங்கள் கஷ்டப்படுறதை விரும்பல. நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தாலும், யாராக இருந்தாலும், உங்களுடைய ப்ரொஃபஷனில், உங்களுடைய ஸ்கில்ல நீங்கள் யாராக இருக்கிறீங்களோ அந்த துறையில் நீங்கள் வளருகிறவர்களாக இருக்க வேண்டும். உங்களுடைய பர்சனல், அதாவது என்ன சொல்கிறது, உங்களுடைய கெரியர். சிலர் பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருப்பீங்க, சிலர் மினிஸ்ட்ரி செய்வீங்க, சிலர் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பீங்க, யாராக வேணால் நீங்கள் இருங்க, நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறவங்களா இருப்பீங்க. யாராக இருந்தாலும் நீங்கள் செய்கிற உங்களுடைய ப்ரொஃபஷன் ஆர் உங்களுடைய ஸ்கில்ல க்ரோ ஆகிறது எப்படி அப்படின்றத பற்றி இன்றைக்கி சில விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த ஏரியாவில் நமக்கு க்ரோத் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து ஏதோ வேலை, பிஸ்னஸ் இதெல்லாம் பணத்துக்காக நினைக்கிறாங்க. இல்லை, பணத்துக்காக நீங்கள் வேலை செய்யாதீங்க, பணத்துக்காக பிஸ்னஸ் பண்ணாதீங்க. பர்பஸில், நோக்கத்தில் இருங்க, பணம் உங்களை தேடி வரும். இன்னைக்கு வந்து நீங்கள் மினிஸ்ட்ரி செஞ்சாலும் பிஸ்னஸ் பண்ணாலும் வேலை செய்து கொண்டிருந்தாலும் அதிலே வளருவதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி உங்களோட நான் பேசணும்னு நினைக்கிறேன். அதற்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிக்க போகிறோம். ஒரு வசனம் நீதிமொழிகள் நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். Proverbs twenty two twenty nine. தன் வேலையில் ஜாக்கிரதையாக இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். தன் வேலை, தன் வேலையில் என்ன வேலை வேணா செய்யுங்க, உங்க வேலையில உங்க வேலையில நீங்க ஜாக்கிரதையா இருந்தால் நீங்க சாதாரணமானவர்களா ரொம்ப நாள் இருக்க முடியாது. You will stand before kings.
You will be recognized, you will be acknowledged. நீங்கள் நீங்கள் தேடப்படுவீர்கள், நீங்கள் எதிர்பார்க்கப்படுவீர்கள். You will be wanted. Right. இந்த வசனத்தை ஆதாரமாக வச்சு ப்ராக்டிக்கலாக நடைமுறையாய் நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்களை பற்றி இந்த நாளில் உங்களோட நான் பேச போகிறேன். சில கோட்பாடுகள், சில பிரின்சிபல்ஸ் வந்து மாறாது, அது எல்லாருக்குமே பொருந்தும். ஸோ அப்படி தான் இன்றைக்கி நான் பேச போகிற நிறைய விஷயங்கள் உங்கள் எல்லாருக்குமே பொருந்துற மாதிரி தான் இருக்கும். அது ஸ்பிரிச்சுவல் டேர்மாக நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, ப்ராக்டிக்கல் சைடு எடுத்துக்கிட்டாலும் சரி. பாருங்கள், ரொம்ப நாளாக வந்து நம்ம பைபிளையே ஸ்பிரிச்சுவலாகவே படிச்சிட்டோம். ஆனால் வேதத்தில் இருக்கிற எத்தனையோ கோட்பாடுகளை, வேதத்தில் இருக்கிற எத்தனையோ ஆலோசனைகளை உலக மனுஷன் கடைப்பிடிச்சு வளர்ந்துக்கிட்டே போகிறான். நம்ம அதெல்லாம் எடுத்துக்கிறது இல்லை. பல நேரங்களில் கர்த்தர் கர்த்தர் ஆவிக்குறி இதையே தான் பேசணும். See, Bible is teaching lot of business principles. தொழிலுக்கு தேவையான பல ரகசியங்கள் வேதத்தில் இருக்கிறது. உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான பல ஆலோசனையும் ஞானமும் வேதத்தில் இருக்கிறது. வேதத்தை படிக்கும்போது கடமையாகவோ ஒரு மத புஸ்தகமாகவோ வாசிக்காதீங்க. அதில் ஞானம் இருக்கிறது. கர்த்தர் உங்களுக்கு போதிப்பார். ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் பைபிளை படிக்க ஆரம்பிக்கணும். ஸோ ரீசெண்டாக ஒரு பிரதர் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், நான் வந்து பைபிள் ரெகுலராக படிப்பேன், அது வசனத்தை வசனமாக படிப்பேன். ஆனால் உங்கள் ப்ரீச்சிங் கேட்க ஆரம்பித்ததுக்கப்புறம் வேதத்தை வேறு மாதிரி வாசிக்க தோணுது, எனக்கு வேதத்தை படிக்கிறதே புதுசாக இருக்குது, இப்போ நான் நிறையா லேர்ன் பண்ணிக்கிறேன் அப்படின்லாம் சொன்னார். அது வந்து ரொம்ப உண்மை, ரொம்ப உண்மை, சரிங்களா? ஸோ அதனால் வேதத்தை வந்து ஏதோ நான் படிக்கணுமே, நான் ஒரு கிறிஸ்தவன் அதனால் பைபிள் படிக்கணும், பைபிள் ஆண்டவரை பற்றி மாத்திரம் படிக்கிறது இல்லாமல் நமக்கு தேவையான பல விஷயங்கள் வேதத்தில் இருக்கிறது. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு, உறவுக்கு, உங்களுடைய சந்தோஷத்திற்கு, உங்களுடைய வெற்றிக்கு தேவையான பல சத்தியங்கள், வழிமுறைகள், ஆலோசனைகள் வேதத்தில் இருக்குது. ஸோ அதனால் எந்த கண்ணோட்டத்தில் பைபிள் படிக்கிறீங்களோ அந்த அந்த வகையில் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. ஸோ அதனால் எப்பொழுதுமே ஸ்பிரிச்சுவலாகவே படிக்காதீங்க, அதிலிருந்து நிறைய கற்றுக்கொள்ள படியுங்கள். Learn from the word. உங்களோடு பேசுகிற, உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிறவைகளை எழுதி வச்சு உங்கள் லைஃப்பில் அப்ளை பண்ணுங்க. ரைட்.